BRAIN TUMOR பத்தி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மூளைக்கட்டி அப்படிங்கிறது எந்த வயசுல வேணாலும் தாக்கலாம். குழந்தைகளை, நடுவயதுக்காரங்களை, முதியோர்களை யாரை வேணா தாக்கலாம். ஒரு ஒரு வயசுலயும் ஒரு ஒரு விதமான மூளைக்கட்டி இருக்குது. பொதுவா மூளைக்கட்டி வருது அப்படின்னு சொன்னா எல்லா வயதினருக்கும் தலைவலி வரும். நாள்பட்ட தலைவலி மாறி மாறி இருக்குது. போன வாரத்தை விட இந்த வாரம் வேற மாதிரி இருக்குது, இந்த வாரம் விட அடுத்த வாரம் தலைவலி வேற மாதிரி இருக்குது, அதிகமாய்க்கொண்டே இருக்குது. கூட வாந்தி வருது, கண்ணு பார்வை ரெட்டையா தெரியுது, இல்ல மங்குது அப்படின்னா இது மாதிரி இருக்கிற சிம்டம்ஸை வந்து நம்ம மூளைக்கட்டினுடைய அறிகுறிகளா எடுத்துக்கலாம். குழந்தை வயதுல அவங்களுக்கு வந்து அவங்களால வந்துட்டு தலைவலி இருக்குது, வாந்தி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க நடை தள்ளாட்டம் இருக்கலாம், தொப்பு தொப்புன்னு விழலாம், ஆக்டிவிட்டி குறையலாம், அவங்களுடைய ஆக்டிவிட்டி வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இருந்தா நம்ம மூளைக்கட்டிகள் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறிகள் இருக்குதுன்னு நம்ம நினைக்கலாம். நடுவயதுக்காரங்களுக்கு வந்து வலிப்பு நோய் வந்து ஒரு பிரதான கம்ப்ளைண்டா இருக்கலாம். ஃபிட்ஸ். குழந்தை பருவத்திலையும் இள வயதிலையும் வலிப்பே வராத ஒருத்தருக்கு 18 வயசுக்கு மேல 20 வயசுக்கு மேல முதல் முதல்ல ஒரு வலிப்பு வருது அப்படின்னு சொன்னா சில சமயம் அவருக்கு அது மூளைக்கட்டினுடைய அறிகுறியா இருக்கலாம். வயசு மேல வந்த ஒரு வலிப்பை அவ்வளவு சாதாரணமா இக்னோர் பண்ணக்கூடாது. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாம சில சமயம் ஒரு கை கால் தளர்ச்சி ஏற்படுதல், பேச்சுல மாற்றம் ஏற்படுதல், நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது ஞாபகம் இருக்குது ஆனா வார்த்தை வரமாட்டேங்குது அப்படிங்கிறது, கண்ணு பார்வை மங்கிறது, ஒரு சைடு திடீர்னு தெரியாம போகுது, இதெல்லாம் கூட சில சமயம் ஒரு சில இடங்கள்ல இருக்கிற மூளை கட்டிகள்னால வரக்கூடிய அறிகுறிகளா இருக்கலாம். ஞாபக மறதி, இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜோரா இவர் கணக்கு போடுவாரு, திடீர்னு சரியா கணக்கு போட மாட்டேங்கிறாரு. காக்னிட்டிவ் டிக்ளைன் அப்படிங்கிறது அவருடைய அறிவாற்றல் திறமை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்னா கூட அது மூளைக்கட்டினுடைய அறிகுறியா இருக்கலாம். நிறைய மூளைக்கட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 50% நல்ல கட்டிகளா தான் இருக்குது. பினைன் டியூமர்ஸ் சொல்றது. அவைகளை கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான சிகிச்சை, அறுவை சிகிச்சையோ இல்ல ரேடியோ சர்ஜரி சிகிச்சையோ நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் கியூர், நல்ல ஒரு கட்டி இல்லாத நிலைமைக்கு நம்ம போயிடலாம். இன்னொரு 50% கட்டிகள் கேன்சர் சம்பந்தப்பட்ட கட்டிகளா இருக்குது. கிளையோமா அப்படின்னு சொல்றோம். இந்த கட்டிகள்ல கூட 4 கிரேட் இருக்குது. 1, 2, 3, 4. இதுல ஃபர்ஸ்ட் கிரேட், செகண்ட் கிரேட் வந்து சீக்கிரமா கண்டுபிடிச்சு அறுவை சிகிச்சை பண்ணோம்னா அது தேர்ட் கிரேட், ஃபோர்த் கிரேடுக்கு போகாம இருக்கும். அவங்களையும் நம்ம பெரிதளவுல குணப்படுத்திடலாம். 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் எல்லாம் டியூமர் ஃப்ரீ சர்வைவல், கட்டி இல்லாம ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு வரலாம். கிரேட் 4 கட்டிகள் கிளையோபிளாஸ்டோமான்னு சொல்றது, கிளையோசார்கோமான்னு சொல்றது, இந்த கட்டிகள் தான் ஒரு ஆபத்தான புற்றுநோய். இதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய விஞ்ஞான முன்னேற்றம் இருக்குது. அதாவது ரேடியேஷன்ல இன்னைக்கு எக்கச்சக்கமான வளர்ச்சி இருக்குது. கீமோதெரப்பிலையும் பயங்கர அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது. கட்டியை எடுத்துட்டு அந்த இடத்துலயே கூட கீமோதெரப்பி லோக்கலி ஆக்டிங் எல்லாம் இன்னைக்கு பண்றோம். பட் இத்தனையும் பண்ணா கூட இது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி 1.5 வருஷம்தான் இவங்க நல்லா இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க சர்வைவல் கூட கூடி கூடி இன்னைக்கு 5 வருஷம் எல்லாம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கட்டிய முழுவதுமா ரிமூவ் பண்ணோம்னா திருப்பி வரக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு. பட் எல்லா சமயங்கள்லயும் இது செய்ய முடியாது. பேச்சு பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும், கட்டி எடுத்துட்டா பேச்சு பாதிப்பு ஏற்படும். ஸோ அது மாதிரி ஒரு சில காரணங்களாலையும் ஒரு சில சுச்சுவேஷன் இரத்த குழாய்க்கு மிக மிக அருகாமையில இருந்து அதை ஒட்டிட்டு இருந்தா சில சமயங்கள்ல அவைகளெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு, குவாலிட்டி ஆஃப் லைஃப் பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கட்டிகள் அங்கங்க சில சமயம் விட வேண்டி வரும். அப்போ அது ரிகரன்ஸ், மீண்டும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படும். ஸோ எந்த ஒரு சிம்டம், தலைவலி ஆகட்டும், வாந்தி ஆகட்டும், மயக்கமாகட்டும், முக்கியமா வலிப்பாகட்டும், கண் பார்வை, இதெல்லாம் நம்ம அவ்வளோ லைட்டா எடுத்துக்க வேண்டாம். இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏர்லி டிடெக்ஷன், சீக்கிரமாக கட்டிகளை நம்ம கண்டுபிடிச்சோம்னா அதுக்குண்டான சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா அவுட்கம் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு 5 இயர்ஸ் இன் கிரேட் 4 கேன்சர்ல கூட இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. பினைன் டியூமர்ஸா இருந்தா அவங்க கம்ப்ளீட்டா குணமடைகிறாங்க. So early detection is always better for a good symptom free survival. Thank you.